நல்லா பார்க்கறதுக்கெல்லாம் இருக்க மாட்டோம்ப்பா. ஆனால் விதை நாம் போட்டது இந்த வணங்கான் படத்தில் தான் பாலா சார் தெய்வம். ஏன்னா இந்த மாதிரி இருந்து ஒருத்தர் ஒளி விளக்கை ஏற்றி வச்சிருக்காரு இல்லை, இந்த மாதிரி ஒரு உண்ணாக்கு இதுல குழந்தை தத்தி தத்தி தான் வந்திருக்கு.
பாலாவா உங்களோட வாழ்க்கை பயணம் எப்படி ஆரம்பிச்சிச்சு?
பேரறிஞர் அண்ணா பிறந்த காஞ்சிபுரம் பக்கத்தில் பிரம்மதேசம்ன்ற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் பிறந்து 16-18 வயசும் இருக்கும். எங்களுக்கு ஒரு சினிமா பைத்தியமாகி போச்சு. நம்மளே ஒரு நாடக கம்பெனி பண்ணலாமே, நீங்கள் ஒரு 20 ரூபாய், நான் ஒரு 10 ரூபாய், 50-60 ரூபாய் வச்சு ஆரம்பிக்கிறோம். அந்த காலத்தில் எல்லாம் போய் நாடகம் பார்ப்பாங்க, கை தட்டுவாங்க, சிரிப்பாங்க. தன் குடும்பத்தில் இருக்கவங்க போயிட்டாக்கா அது இணையா பக்கத்து வீட்டுக்காரன் கேவலமாக பார்ப்போம், ஏளன பார்வை நமக்கு தெரியாது.
அவனுங்களாம் ஒரு கூத்தாடி தானே அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல சார் அந்த இடத்துல.
ஆமாம் சார், இதை மறந்துட்டேன். நமக்கு இது வேண்டாம். நான் நினைக்கிறேன் அந்த செந்திலாண்டவன் நினைக்கலையே, அவன் தலையில எழுதினதான் நடக்கும். நம்ம தலையெழுத்து நீ இப்படி பண்ணிட்டேன், இதை விட்டு வேற லைனுக்கு போட்டு இப்படி ஓட்டி விட்டுட்டேன். பத்மினி மேடம் அவங்க தான் எனக்கு முதல்லயே பிளாஷ் போட்டாங்க. அந்த அம்மா சொன்னது, அவர் நடித்து நான் உள்ளே வரும்பொழுது என்னடா இது அண்ணா சிவாஜி சார்லாம் இருக்க அப்படின்னு என் மைண்டில் பட்டு போச்சு அப்படின்றத சொல்லிட்டு வாழ்த்துட்டு போயிட்டாங்க. ஸோ இது எனக்கு.
அரர் சேனலுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு என் கூட யார் இணைந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் வெளியான வணங்கான் திரைப்படத்தில் நிறைய கதாபாத்திரங்கள் இருந்தாலும் இவரோட அந்த ஒரு போர்ஷன் வந்து நிறைய பேருக்கு வந்து ரொம்ப கவர்ந்துச்சுன்னே சொல்லலாம். பரவாயில்லையே, அதே மாதிரியே இருக்காரு, அவரை மாதிரியே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு டைலாக் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த ஒரே ஒரு டைலாக் வந்து அவர் மேலே எனக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு இது இருந்துச்சு. பரவாயில்ல, இந்த கேரக்டருக்கு ஒர்த்தா இருக்கார், அந்த ஒரு டைலாகுக்கு ஒர்த்தான ஒரு நபரை வந்து பிடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் யார் என்னன்னு சொல்கிறத விட நான் டேரெக்டாக அவர்கிட்ட போய் பேசினா நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி என் கூட ஆக்டர் bala sivaji சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
சார் வணக்கம் சார். ஏதோ உங்கள் பொண்ணு வீட்டில் இருக்க.
நல்லா இருக்கீங்க சார். ரொம்ப எனக்கு வந்து ஆக்சுவலாக ஒரு மாதிரி நான் ரொம்ப பின்னோக்கி காலத்தில் போய் யாரோ ஒருத்தவங்க வந்து ஒரு லிஜெண்டை வந்து இன்டர்வியூ பண்ணுற ஒரு ஃபீல் வந்து எனக்கு வந்து உங்களை பார்க்கும்போது இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்த்துக்கள் சார். வணங்கான் படம் சூப்பராக போயிட்டு இருக்கு சார்.
வாழ்த்துக்கள்.
எனக்கு அந்த படத்தில் அந்த டைலாக் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு சார். உங்கள்கிட்ட பார்த்து ஏன் அவர் சொல்கிறத நீங்கள் வந்து கேட்கவே இல்லை அப்படின்றப்போ, இல்லை அவர் பார்க்க சிவாஜி மாதிரியே இருக்காரு, நடிப்பாரோன்னு நினச்சேன் அப்படின்றப்போ அந்த உங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன், அதுக்கு அந்த தேட்டரில் கொடுத்த ஒரு கிளாப்ஸ், வரவேற்பு எல்லாமே வந்துட்டு you deserve sir. நீங்கள் வந்து இப்போ எனக்கு நேரில் பார்க்கும்போது கண்டிப்பாக you deserve அப்படின்ற மாதிரி இருந்துச்சு சார். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து வாழ்த்துக்கள் சார்.
வாழ்த்துக்கள். அதுக்கு முன்னே ஒன்று சொல்லிடுறேன். Arrowroots வியூவர்ஸ், உங்களுக்கு உங்கள் மூலமாக என்னை வளர்த்த ஆசான் பாலா சார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் அன்பையும் இதன் மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன்.
நான் வந்து ஃபர்ஸ்ட் உங்களோட ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்தே போகலான்னு இருக்கேன் சார். இப்போ bala sivaji சாரை பற்றி நம்ம நிறைய பேசலாம். அதுக்கு முன்னாடி பாலாவா உங்களோட வாழ்க்கை பயணம் எப்படி ஆரம்பிச்சிச்சு, எங்கே பிறந்து எங்கே வளர்ந்தீங்க, எப்படி இந்த ஒரு பாலா சிவாஜிக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க சார்?
பேரறிஞர் அண்ணா பிறந்த காஞ்சிபுரம் பக்கத்தில் அங்கேருந்து ஒரு 14 மைல்ஸ் பிரம்மதேசம்ன்ற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் பிறந்து அங்கே முதல்ல கிராமம் எங்கள் அப்பாவுக்கு நிறைய நிலங்கள் எல்லாம் இருந்தாலும் முக்கால்வாசி அந்த நார்த் அப்போல்லாம் வந்து நார்த் ஆர்காட் டிஸ்ட்ரிக்ட்னு பேர், ட்ரை ஏரியா. எங்கள் அங்கிள் அவர் ஒரு டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்போ அதை கவனிக்கிறதுக்காக, சும்மா கவனிக்கிறதுக்காக இதை முடிச்ச உடனே இங்கே தான் பாரேன் அப்படின்னு சொல்லி விட்டாங்க. அந்த நேரத்தில் கொண்டு நாடகத்தில் வந்துட்டேன். அந்த 16 18 வயசுன்னு இருக்கும். எங்களுக்கு ஒரு சினிமா பைத்தியமாகி போச்சு, நாடக பைத்தியம். அப்போ எல்லோரும் நாடகம் போடுறது தான் நிறைய. ஷோ அப்போ தான் விவேகா ஃபைன் ஆர்ட்ஸ்னு அவர், பாலஜ் கேபி சார் வந்து ராகினி ரெக்ரியேஷன், அவரெல்லாம் ட்ராமா தான்.
ம்.
ஏஜிஎஸ் ஆஃபீஸில் அவங்களாம் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவர் சுந்தர்ராஜன் மேஜர் எல்லாரும். ஸோ அவங்க டைம் பாஸ் பண்ணுறதுக்காக ஒரு இதை நாடக கம்பெனி அவங்களாம். ஸோ அவர் வந்து ஒன்று போட்டார். ஸோ நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு 4-5 பசங்களாக சேர்ந்து நம்மளே முதல்ல போட்டு நாடக கம்பெனி ஆரம்பிக்கலைன்னா, எங்களுக்கு பக்கத்தில் வந்து ஒருத்தர் கதாசிரியர் நிறைய கதை எழுதி வச்சுக்கிட்டு இருந்தார். அவர் சொன்னார், பெசாத நம்மளே ஒரு இது பண்ணலாமே அப்படின்னு. என் தம்பிக்கு இன்னும் கொஞ்சம் என்னை விட ஒரு வெறியாக இருந்தார். ஸோ அவர் வந்து செய்யலாம் செய்யலான்னு ஃப்ரெண்ட்ஸு 4-5 பேர் போட்டு முதல் அப்போல்லாம் என்ன, நீங்கள் ஒரு 20 ரூபா, நான் ஒரு 10 ரூபா, அவன் 10 50 60 ரூபா வச்சு ஆரம்பிக்கிறது. ஸோ நடிக்க காலத்தில் அப்படியே போயிடுது. அதில் என்ன வரப்போகிறது நாடகத்தில், பொறுமைக்கு நடிக்கிறது தான். நடித்தோம். ஒரு நாடகம் கிட்டத்தட்ட ஒவ்வொரு சபாலையும் கிஞ்சி கூத்தா வாங்கி ஒரு 10 தரம் 20 தரம் சிட்டியில் போட்டோம். சபா நாடகம் தான், தெரு நாடகம் இல்லை, எல்லாம் சபாவில். அதில் வரும்பொழுது மீதி இருக்கிற ரூபாயில் தலா 20 ரூபா 10 ரூபா பங்கிட்டுக்க வேண்டியது. நான் என்ன பண்ணேன், இந்த நாடகத்தில் படிச்சுக்கிட்டு இருக்கும்பொழுது சொந்தக்காரு அக்கம் பக்கமெல்லாம் நம்மளை வந்து ஒரு கேவலமாக பார்ப்பான்.
ஓ.
அந்த காலத்தில் எல்லாம் போய் நாடகம் பார்ப்பாங்க, கை தட்டுவாங்க, சிரிப்பாங்க. தன் குடும்பத்தில் இருக்கவங்க போயிட்டாக்கா அது இணையா பொழப்பு.
அப்படின்னு சொல்லக்கூடியவங்க.
முகத்துக்கு நேராகவே கேட்குற ஆட்கள் இருப்பாங்களா சார் அதிகமாக? அப்போ நேரடியாகவே
ஆமாம் ஆமாம், மதிக்க மாட்டான் சொந்தக்காரங்களாம்.
ஆ
கூத்தாடி போயிட்டு வர்றாங்க போது.
அந்த கூத்தாடின்ற வார்த்தை ரொம்ப எல்லாரையுமே கஷ்டப்படுத்தும்ல.
அதை நான் I don't want to you tell, but நீங்கள் கேட்டதுனால அந்த மாதிரி நினச்சி விடுறவங்க.
அந்த வார்த்தை வந்து இப்போ நீங்கள் கஷ்டப்பட்டு ஒரு விஷயம் பண்ணுறீங்க, உங்களால் ஒரு 40 பேர் 50 பேர் 100 பேர் 200 பேரும் அந்த இடத்துல சிரிக்கிறாங்கன்றப்போ அது எல்லாத்தையும் ஒரே வார்த்தையில் அவனுங்களாம் ஒரு கூத்தாடி தானே அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல சார் அந்த இடத்துல.
ஆமாம் சார், அதைத்தான் சொல்கிறேன். எனக்கு என்ன ஆசை, அந்த 50 100 கையில் கவர் கொடுக்குறது அதுக்கு எல்லாம் இல்லை. இந்த கைத்தட்டி அப்ளாஸ் பண்ணுறது, கைத்தட்டுறது, அதுதான் எனக்கு வந்து ஒரு பூஸ்ட். பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு கேவலமாக பார்ப்பான். நம்மளாம் வெளில போனான், அவன் பிள்ளை வந்து இன்ஜினியர் படிப்பான், காலேஜில் போயிருப்பான். நம்ம உட்காந்து இதை போய்கிட்டு இருந்தா சும்மா நம்ம எதிர்க்க பார்ப்பது உள்ளுக்குள்ளே ஒரு ஏளன பார்வை நமக்கு தெரியாது. நான் நடித்த நாடகத்தை மாப்போ சிவஞானம்னு கேள்விப்பட்டிருக்கலாம். சின்ன அண்ணாமலை மாப்போசின்னு பேர். மபொசி தான் கட்டபொம்மன் டைலாக்லாம் எழுதினது. அப்போ நம்ம கலைஞர் அவங்க அதெல்லாம் அது சின்ன அண்ணாமலை அப்படி அவங்கெல்லாம் கண்ணதாசன் சார் அதெல்லாம் அப்படி ஒரு இது. அப்போது அவங்க ப்ரெசைட் பண்ணாங்க ஒரு ட்ராமாவை. அப்போ வந்து தாம்பரம் லலிதான்றவங்க சிவாஜி சாரோடெல்லாம் நடிச்சிருக்காங்க. அந்த அம்மா எனக்கு ஜோடி. பத்மினியும் ம.பொ. சிவஞானம் வந்து ப்ரெசைட் பண்ணாங்க இந்த ட்ராமாவை. பார்த்து பத்மினி மேடம் என்னை ரொம்ப புகழ்ந்தாங்க. அத்தனை பேரில் கூப்பிட்டு அவங்க தான் எனக்கு முதல்லயே பிள்ளையார் போட்டாங்க. இந்த இதில் நடித்தவரே அப்போ எனக்கு வந்து கார்த்திகேயன்னு பேர். நாடகத்துக்கு, நாடக உலகத்துக்கு கார்த்திகேயன் ரொம்ப ஆசையாக இருந்து அந்த பேரை போட்டு நோட்டீஸ் போடுறது அப்படின்னு.
ம். ஆ.
அவங்க எடுத்த உடனே இந்த கார்த்திகேயன் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஜில் கூப்பிட்டு புகழ்ந்தாங்க. நடிப்பு கிடிப்பு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது.
அப்போ அந்த அந்த டைம்ல இது இருக்குதா சார்?
அங்கே தான் சொல்ல வரேன். அந்த அம்மா சொன்னது, அவர் நடித்து நான் உள்ளே வரும்பொழுது அந்த ரிவால்வர் சாரை தட்டிட்டு ஒரு திரும்பி அவர் who is தட்னு திரும்பும் பொழுது எனக்கு வந்து என்னடா இது அண்ணா சிவாஜி சார் மாதிரி இருக்கே அப்படின்னு என் மைண்டில் பட்டு போச்சு. அப்புறமா நான் உட்காந்து இவரை பார்க்குறேன். நான் வேறு எதுவும் கதை கதை பார்க்கல. எப்படி பண்ணுறாரு, எப்படி பேசுகிறாரு அப்படின்னா டைலாக் எல்லாம் ஸ்பஷ்டமாக பேசுகிறார் அவர் மாதிரியே. ஸோ இது அவரை காப்பி அடிக்கிறாருன்னு சொல்ல முடியாது. இவர் அங்க அவயவங்கள் அப்படி இருக்குது. இவர் வந்து ஆனால் ஒன்றும் அவருக்கு இவருக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. இந்த மூக்கு வந்து அவருக்கு வந்து அப்படி இதுவாக இருக்கும். இந்த மூக்கு கொஞ்சம் கிளி மூக்காக இருக்குது.
அவன் சொன்னது, இந்த கிளி மூக்கை கொஞ்சம் சர்ஜரி பண்ணி விட்டா ஆனால் அவர் மாதிரியே இருக்கலாம் அப்படின்றத சொல்லிட்டு வாழ்த்துட்டு போயிட்டாங்க. ஸோ இது எனக்கு உள்ளுக்குள்ள ஒரு பூஸ்ட் மைண்டில். அந்த மாதிரி இருக்கும்பொழுது நாடகத்தில் நடித்து இதெல்லாம் முடித்து வந்த உடனே ஒரு சினிமா சான்ஸ் கிடச்சிது எனக்கு. ஜெய்சங்கர் சாரோட நினைக்கிறேன். ஜெய்சங்கர் அங்கே ஹீரோயின் வந்து ஒரு புதுமுகம். அப்போ அவங்க வந்து ஏதோ இந்த நாடகத்தை பார்த்து சொல்லிட்ட உடனே என்னை வந்து காலையில் மீட் பண்ணி பேசுகிறாங்க. நான் இந்த மாதிரி தான் உட்காந்துட்டு காலைல கண்ணாடி எதிர்க்கு வச்சு தலைவாரின்னு உட்காந்துருக்கேன். சேரு ஜன்னல் மேலே கண்ணாடி வச்சு ஒரு கார் ஒன்று வந்தது. கார் யார் வீட்டுக்கு வரும்போது அப்போல்லாம் காரு கீரெல்லாம் சாதாரண ஆள் வச்சுக்க முடியாது. கார் வச்சுருந்தாலே நீங்கள் ஒரு பெரிய ஆள் மாதிரி நினைக்கிறவங்க ஜனங்க சொல்கிறாங்க. வந்தது என்னடா இது கார் வருதுன்னு பார்த்தா நேரம் இறங்கி வந்தார். வந்து கார்த்திகேயன் யார் போனாங்க. அப்புறம் நான் தாங்க இந்த மாதிரி உங்களை என் கம்பெனிலேருந்து உங்கள்ட்ட இந்த நாடகம் பார்த்தாங்களா, வர சொல்லிருக்கார், வாங்கோ அப்படின்னா. சரின்ட்டு எப்போ வருன்னு போனேன், போய் பார்த்தேன். எல்லாம் பார்த்து பேசிட்டு, சரி தம்பி நான் எதை பார்த்தோம், சரி இந்த இதில் வந்து பொள்ளாச்சி ஏதோ வால்பாறை ஏதோ சொன்னாங்க, ஒரு இடம் ஷூட் இருக்குது, ஒரு வாரம் 10 நாள் மேலே ஆகும், நீங்கள் இந்த ரோல் செய்யுங்க, உங்களுக்கு அந்த 10 நாளைக்கு நாங்களே கூட்டிகிட்டு போய் கொண்டு கண்டு விட்டுருவோம், ரெடி பண்ணிக்கங்கன்ட்டாங்க. ஸோ நான் வந்து அப்படியே போயிட்டாங்க போகிறேன். தம்பி ஒரே ஒரு சின்ன மாற்றம். இந்த மாற்றம் என்னன்னா, அந்த உங்ககிட்ட சொன்னோம் பாருங்கள், அந்த ரோல் இல்லை, வேறு ஒரு கேரக்டர், அதனால் அது போய் மக்கள்கிட்ட நல்லா சேரும், அதை நீ எடுத்துக்க, அதை எடுத்துக்கப்பா, அதுதான் போட்டிருக்கு அப்படின்ட்டாரு. நான் என்ன பண்ண, அப்போ சின்ன வயசு, ஏழாம் ரத்தம். அப்போ வந்து சே இது ஒரு ரோதனை வீட்டில், இங்கே தான் வந்தோன்னா ஆண்டவன் ஏதோ ஒரு வழியை காமிச்சான்னு பார்த்தா நம்ம துரதிருஷ்டம். ஏன் அவர் சொல்ல போய் ஏதோ ஒருன்றாங்க, அவர் சொல்லிட்டு இல்லைன்னு உடனே அது என்ன ரோல் கூட இருக்கலாம். நான் எதுவுமே கேட்கல, பட்டுன்னு சொல்லிவிட்டேன். சார் மன்னிக்கணும், வேண்டாம் சார், நான் நடிக்கலை, எனக்கு விருப்பம் இல்லைன்ட்டு வந்துட்டேன்.
என்ன ரோல்லாம் கேட்கலையா சார்?
அதை தான் சொல்ல வரேன். உடம்பு திமிரு, நெருப்பாற்றலில் நீஞ்சி வந்துட்டுருக்கேன். காணல் நீர் எங்கே கிடைக்கும், எங்கே போனாலும் நீர் மாதிரி இருக்குது, தெளிந்த நீரோட எனக்கு கிடைக்கல.
ஒவ்வொன்றும் காணல் நீர் தான். அதை தான் கண்ணால் பார்த்தோமே தவிர தெளிந்த நீரோடையை நான் பார்த்ததில்லை. பார்க்கணுன்னு ஆசை. ஸோ இதை விட்டு வேறு லைனுக்கு போயிட்டு இப்படி ஓட்டி விட்டுட்டேன்.
எப்போ வந்து அந்த ஒரு சிவாஜி மாதிரி இருக்கீங்கன்னு சொல்லி பொதுமக்களால் ரெகக்னைஸ் பண்ணப்பட்டு ஓகே நம்மளோட தோற்றத்தை வந்து இதே மாதிரி வடிவமைச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எப்போ தோண ஆரம்பிச்சிச்சு சார்?
தொழிலை விட்டுட்டோம், இதை மறந்துட்டேன். நமக்கு இது வேண்டாம், நமக்கு நம்ம நினச்சோம். நான் நினைக்கிறேன், அந்த செந்திலாண்டவன் நினைக்கலையே, அவன் தலையில் எழுதினதான் நடக்கும். சரி விடு. முருகா, செந்தோர் வாழ் செல்வ குமரா, அறுபடை வீடு கொண்டோனே, வேலெடுத்து வீசிக்காட்டி வீர வழி தோற்றுவித்த வீரனே, நம்ம தலையெழுத்து நீ இப்படி பண்ணிட்ட, அப்படித்தான் வேண்டிக்கிட்டு போகிறது. அந்த மாதிரி இருக்கிற காலத்தில் என்னுடைய பையனுக்கு மேரேஜ் ஸ்டார்ட் பண்ணுறோம். அங்கங்கே சம்மந்தி வீடு, அவங்களுக்கு கொஞ்சம் சினிமா லைனில் இந்த சீரியல் லைனில் அவங்களுக்கு பழக்கம். ரிசப்ஷன் இங்கே தான் விஜயா கார்டன்.
ம்.
விஜயா கார்டனில் முன்ன நைட் ஷூட்லாம் நடக்கும், லவ் சீனெல்லாம் விஜயா கார்டனில் போடுவாங்க. அப்போ வந்து குர்தா, சிவாஜி சார் குர்தா, பைஜாமா, துப்பட்டா, ஆமாம் அதே தான் நின்றுக்கிட்டு இருந்தேன்.
வசந்த மாளிகை மாதிரி.
இவர் என்ன பண்ணாங்க, இவங்க வந்துக்கிட்டே இருக்கும் பொழுது அதில் 2 பேரும் நம்ம 3 பேர் சீரியல் டைரக்டர் அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இந்த இவருன்னு. சரி, அவங்களுக்கு வந்திருக்கும் விஐபி தானே, சரி இதை கொண்டாப்பாங்க. அவங்களுக்கும் பொன்னாடை போத்தினேன். போட்டு இழுத்து விட்டோன்னே அப்படி ரைட்டுன்னு சிரிச்சு கை கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அப்படி வந்தார் பக்கத்தில். சார் நீங்கள் நடிச்சிருக்கீங்களா, இல்லை உங்களுக்கு நடிக்கணும்னு நடிக்க வரீங்களான்னு கேட்டார். அங்கே கொச கொசன்னு. விடுங்க சார். அப்போ நான் எனக்கு அப்போ அந்த என்னப்பா சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை,
இல்லைன்னு சொல்றதுக்கு மனசு வரல.
அதுக்கு தான் இந்த வரேன், சிறகடிக்குது ஆசை. இவர் போய் 20-25 நாள் கழித்து சம்மந்தி வீட்டில் அவங்கக்கிட்ட சொல்லி விடுறாரு, இந்த மாதிரி உங்கள் சம்மந்தியை கூட்டிகிட்டு வர சொல்லுங்கள் இந்த இடத்துக்கு, ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு, அவருக்கு ஒரு ரோல் இருக்குது கொடுக்குறோம். நான் போனேன். பார்த்த உடனே எல்லாம் அவர் வந்தார். சார் என்ன நினைவு இருக்குன்னாரு. நினைவு இருக்குது சார் என்ன. சரி, இந்த மாதிரி ஒரு பஞ்சாயத்து சீன் இருக்குது, அதில் நீங்கள் தான் பஞ்சாயத்தார் நிற்கணும், அந்த ரோல் நல்லாயிருக்கும், நீங்கள் அதை ஒன்று நடிக்கிறீங்களான்னு கேட்டார். அது வந்து ஒரு ரோல் வந்து ஃபுல்லாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது முடிஞ்ச உடனே அதோடு முடிஞ்சு போச்சு அந்த ரோல். ஆனால் எங்கே போனாலும் கண்டுபிடிச்சிட்டாங்க.
பூக்காரி பழக்காரி போகிறவங்க வரவங்க ஹோட்டலில் போனாது, சார் அந்த சீரியலில் வந்தீங்களே நீங்கள் தானே, கை கொடுங்க நல்லா இருங்க, ஐயாவை பார்த்தாப்புல இருக்குதுங்க அப்படி இப்படின்னு சொல்ல சொல்ல முதல்ல நான் இல்லைன்னு ஒத்துக்கலை, நீங்கள் தான் அதுன்ட்டாங்க. ஸோ அது போய்கிட்டே இருந்தது சார். எப்படி இந்த பழக்கம் ஆக ஆக ஒரு 3-4 சீரியல், அப்புறம் வந்து செம்பருத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க, அதில் புல்லூர், அதே மாதிரி பிரியமானவள்னு ஒரு இது வந்து அதில் வந்து ஆன்டி ஹீரோ, ஜாதி பிரச்சனை, அந்த இதை கொடுத்தாங்க ஆன்டி ஹீரோவா. அதுவும் ஆனால் கடவுள் புண்ணியத்தில் எல்லா ரோலும் வந்து மக்கள்கிட்ட ரீச் ஆச்சு, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இது வந்து கொஞ்சம் நாள் நடிக்கவே இது செம்பருத்தி எக்கச்சக்கமாக ரீச் ஆகி போச்சு.
பார்த்துட்டு எனக்கு வந்து சிவாஜி சார் நான் பார்த்தது இல்லை, நேரில் பார்த்தது இல்லை, ஆனால் உங்கள் மூலியமாக நான் பார்க்குறேன்னு யாராவது அழுது மூமெண்ட் இந்த மாதிரி இருக்கும்?
இல்லை நிறைய பேர் சார், நிறைய பேர் அப்படி சொல்லியிருக்காங்க.
ஆ.
சிவாஜி சார் வீட்லேயே ஒரு தரம் அந்த பிள்ளையார் இருக்காங்களே, அது பிள்ளையார் ரொம்ப ராசியான பிள்ளையார். ட்ரிபிள் ஏவில் அன்பானவன் அடங்காதவன் அசராதவன்ல நடித்தேன் இல்லையா, புக் பண்ணிட்டாங்க. வாழ்க்கையில் முதல் முதல் ஒரு படம் புக் பண்ணும் பொழுது சைன் பண்ணிட்டு வரோம். எங்கன்னா ஒரு கோவிலில் போய் ஒரு அர்ச்சனையோ ஏதோ ஒன்று பண்ணிட்டு போவோம் அப்படின்னு வந்துக்கிட்டே இருந்துச்சு. எங்கேயோ எங்கேயோ போயிட்டு அந்த அந்த ரோடு வரேன். வரும்பொழுது நம்ம இங்கே என் தலைவர் வீடு மானசீகமானவாக இருக்க பிள்ளையார் இங்கே பண்ணி விடலாம், வண்டியை நிறுத்துப்பான்னு. வண்டியை நிறுத்தினா அந்த தேங்காய் பழத்தை கொடுத்து அவர் வந்து அந்த குருக்களாக அங்கே இருக்கார். அவர் அப்படியே உட்காந்து பார்த்துட்டு எல்லாம் வாங்கிட்டு இந்த சங்கல்பம் இப்படி பண்ணச்ச பேர் சொல்லுங்க அப்படியே பார்த்துட்டார்.
<laughs>
அப்படியே பார்த்து நிற்கிறாரு. சரி, அங்கே என்ன பேச இது சொன்னேன், கேட்டுக்கிட்டார். வேலையை முடிச்சிட்டார். அவர் முடித்து தேங்காயை உடைச்சி எல்லாம் பிரசாதம் கையில் குடிச்ச ஏன் பக்கத்தில் பூக்காரம்மா விற்குது. அங்கேருந்து அந்த அம்மா என்ன பட்டு நான் வேஷ்டி இல்லை ஜரிகை வேஷ்டி ஷர்ட்டு அதை போட்டு நிற்கிறேன். அவங்க வந்து பார்த்தோன்னே, ஐயா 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 எங்கள் ஐயா எங்கள் ஐயா வந்துட்டீங்களா ஐயா, அதே மாதிரி இருக்கீங்களா சார், அதே மாதிரி. அவங்க ஏம்மா கத்தாதம்மா அண்ணா வந்துட போகிறாங்க அக்கம்மா நீ வேற அப்படின்னு. அப்புறம் அவர் எல்லாம் பண்ணி சொன்னார். இப்படியே தான் சார் எனக்கு அதான் தூக்கி வாரி போட்டுது. எப்படி வந்து திடீர்னு அவர் நிற்கிறாப்பலாகி போச்சு. ஷூட்டிங்க்கு போகும்போது இப்படி தான் வந்து அள்ளிட்டு போயிடுவார். நீங்கள் சர்ன்னு காரை விட்டு இறங்கி அப்படி வந்தும்பொழுது அந்த வெள்ளை வேஷ்டி ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு நீங்கள் வந்து இறங்கினது எல்லாம் எனக்கு ஒரு ஞாபகமாக ஆகிப்போச்சு. ஒரே ஒரு சின்ன, நீங்கள் அடிக்கடி வந்து போங்க அப்படின்னு. சரிங்க வரேங்க.
சார், ரொம்ப கஷ்டப்பட்டு அழுத நாட்கள்ன்றது உண்டா சார் இந்த ஒரு ஃபீல்டுக்குள்ளே? இல்லை நம்மளால் இப்படி ஆக முடியலையே, நம்ம ஒரு சினிமா நடிகராகவோ இல்லை ஒரு கலைஞனாகவோ ஆகணுன்ற ஒரு ஆசை அந்த இடத்துல நம்மளால் ஸ்டக் ஆகி போயிடுச்சுன்னு நினச்சி அழுத நாட்கள் இல்லை கஷ்டப்பட்ட நாட்கள் உண்டா சார்? நீங்கள்
அதுதான் உங்ககிட்ட ஒரே வார்த்தையில் சொன்னேன் சார். மொத்தத்தில் இதெல்லாம் இன்னைக்கு இருக்கிற நிலைமையை பார்த்தா ஆண்டவனை வேண்டிக்கிறேன், இந்த நிலையில் என்று பார்க்க நீ இல்லையே அப்படின்னு என் தாய் தந்தையை நினைக்கிறேன். கடந்து வந்த பாதை பூராவும் நெருப்பு மேலே மிதிச்சு மிதிச்சு வந்தால் காணல் நீர் வந்து தெளிந்த நீரோட கிடைக்கவே இல்லை. இந்த வணங்கான் படத்தில் தான் பாலா சார் தெய்வம். அதனால நான் சொல்கிற மனித தெய்வம் என்னை பொறுத்தன வரலாம். ஏன்னா இந்த மாதிரி இருந்து ஒருத்தர் ஒளி விளக்கை ஏற்றி வச்சிருக்காரு இல்லை, விளக்கை அவர் ஏற்றின லைட் தான். அந்த விளக்கினுடைய ஒளி நீங்கள்லாம் வந்து இப்போ என்னை கூப்பிட்றீங்க, இல்லைன்னா நீங்கள் என்னை கூப்பிட போகிறீங்களா? நான் இங்கே அந்த வணங்கான்ற படம், அதனால் அது ஓஹோன்னு வரணும், நல்லா அது வந்து இன்னும் மக்கள் மனசில் படிஞ்சு எல்லாரும் ஆதரவு கொடுத்து பாலா சார் நிறைய படம் எடுத்து இந்த மாதிரி ஒரு புண்ணாக்கு, நம்ம புண்ணாக்கு ஒன்றும் ஓஹோன்னு இன்னும் வளர்ந்துடலை. அதையும் உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்கள்லாம் சொல்கிறீங்களே தவிர எனக்கு என்ன, நான் இதில் குழந்தை தத்தி தத்தி தான் வந்திருக்கு. இது இன்னும் எப்படி போகும்? இந்த குழந்தை எழுந்து உட்காந்து நடக்குமா? நடக்கணும், வரணும். இருந்தாலும் என்னுடைய ஆசான் அவருடைய ஆசைகள் ஆசீர்வாதம் எனக்கு இருக்கணும். இன்னும் ஆண்டவனுடைய அருள் மேலே.
விஷயங்கள் பேசணும். எனக்காக ஏதாவது ஒரு சிவாஜி டைலாக் சார் வந்து அந்த சிவாஜி சாரோட டைலாக் ஏதாவது ஒன்று பேசி காட்ட முடியுமா சார்? ஏன்னா நீங்கள் ஜென்ரலாக பேசும்போதே எனக்கு அவரோட டோன் தான் எனக்கு வந்து நீங்கள் பேசுகிற மாதிரி இருக்குது, அவரோட சாயலில் பேசுகிற மாதிரி இருக்குன்றப்போ அவர் படத்தில் இருக்க ஏதாவது ஒரு டைலாக் நீங்கள் பேசி காமிச்சிங்கன்னா எனக்கு அது கொஞ்சம் ஃபுல்ஃபில்லாக இருக்கும் உங்களால் அப்படி நேரடியாக பார்க்கும்போது.
200 வருஷம் நீ பின்தங்கி தான் போயிட்ட. 2000 வருஷமா வேல்கம்பும் அறிவாளையும் தூக்கிக்கிட்டு வெற்றி வேல் வீரவேல்னு சுத்திக்கிட்டு இருந்த பயலவ நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சண்டைக்கு ஆள் வேணும்னு கேட்டப்போ ஓடி போய் முதவரிசையில் நின்ன பயலுள்ள முக்காவாசி பய நம்ம பயதான். திடீர்னு வேச்சு பீச்சறிவாளையும் கொம்பையும் தூக்கி போட்டுட்டு விஞ்ஞானம் பேசுவாடானா வருவானா? எப்படி வருவான்? போ கூட்டிக்கிட்டு வா, அங்க கூட்டிக்கிட்டு வா, வருவான் அந்த பையன். மெதுவாக வருவான், மெதுவாகத்தான் வருவான்.
விதை விதைச்ச கூட பழஞ்சாப்பிடணும்னு நினைக்க முடியுமோ? இன்னைக்கு நான் விதைக்கிறேன், நாளைக்கு நீ பழஞ்சாப்பிடுவே, அதுக்கப்புறம் உன் மகன் சாப்பிடுவான், அதுக்கப்புறம் அவன் மகன் சாப்பிடுவான். இதெல்லாம் பார்க்கறதுக்கு நான் இருக்க மாட்டேன்ப்பா. ஆனால் விதை விதை நாம் போட்டது. இது ஒரு பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
என்னை பொறுத்த வரைக்கும் கலைக்கு வயது இல்லை சார். ஸோ இந்த வயசுல தான் ஆரம்பிக்கிறோம், அந்த வயசுல ஆரம்பிக்கிறோம் கிடையாது. எந்த வயசுல ஆரம்பித்தாலும் கலை வந்து ஒருத்தவங்க வந்து அந்த கலைக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு குழந்தை மாதிரி தான் இப்போ. ஸோ உங்களை தூக்கி கொண்டாடும், மக்கள் கொண்டாடுவாங்க.
ஆமாம்,
அடுத்தடுத்து உங்களோட வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும். கலைகளில் நீங்கள் அடுத்தடுத்து சிறப்பாக வர்றதுக்கு எங்கள் சேனல் சார்பாகவும் என்னோட தனிப்பட்ட முறையிலையும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் சார். நன்றி sir. Thank you sir. Thank you so much sir.
ரொம்ப நன்றி. என் பெருமானே வந்து உங்கள் வாயில சொல்கிறாங்க அந்த நாக்கில்.
Thank you sir. Thank you so much.